என் பெயர் பிரணவஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது உங்கள் முன் தேன் மற்றும் அதன் பயன்களை பற்றி பேச வந்துள்ளேன். முதலில் நாம் தேனை பற்றி பார்ப்போம். தேன் இயற்கையாகவே பூக்களில் இருந்து கிடைக்கின்றது. அடுத்தது செயற்கையாகவே தேனீக்கள் வளர்த்து தேனை உருவாக்குவது ஒரு வகை. இரண்டு வகை தேனும் நமக்கு ஆரோக்கியமானதான். தேன் வைட்டமின்கள், புரதங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. இருபது இருபது கிராமில் கார்போஹைட்ரேட் பதினைந்து புள்ளி மூணு கிராம், கல்லோரிகள் பதினைந்து ஐம்பத்தி எட்டு, கொழுப்பு பூஜ்ஜியம், தண்ணீர் மூணு புள்ளி அஞ்சு கிராம் இருக்கின்றன. இப்பொழுது நாம் தேன் மற்றும் அதன் பயன்களை பற்றி பார்ப்போம். தேன் இயற்கையாகவே ஆற்றலை அதிகரிக்கும். தேன் சோர்வை போக்கி சுறுசுறுப்பை தரும். தேன் இருமலை போக்கும். தேன் இரவு தூங்கச் செல்லும் முன் வெதுவெதுப்பான பாலில் கலந்து குடித்தால் நல்ல தூக்கம் வரும். இவ்வாறு தேனுக்குள் இப்படி நன்மைகள் அடங்கியுள்ளன. தேனை நாம் தினமும் பயன்படுத்தி நாம் ஆரோக்கியமாக இருப்போம். தேனை போல் நம் வாழ்வையும் இனிமையாக வைப்போம். நன்றி, வணக்கம். இனிய மாலை வணக்கம். என் பெயர் வி தன்விசா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேசப்போகும் தலைப்பு என் குடும்பம். நான் என் குடும்பத்தை மிகவும் நேசிக்கிறேன். அவர்கள் என்னை அக்கறையுடன் கவனித்துக் கொள்வார்கள். என் அம்மாவுக்கு சமைக்க பிடிக்கும். என் அப்பா குடும்பத்திற்காக வேலை செய்கிறார். நான் என் அம்மாவுக்கு உதவி செய்வேன். நாங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்வோம். என் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பம். என் குடும்பம் சிறந்தது. நன்றி, வணக்கம். Good morning. My name is Aradhana. I am studying one B. I am going to talk about family. My my father's name is Ram Gopal.
My mother's name is Revati Nair. My father working engineer. My mother working teacher. I am small family. I love my family. Thank you.
வணக்கம், என் பெயர் ஈதன் ரஃபீர். நான் மூணாவது வகுப்பு இ பிரிவு படிக்கிறேன். நான் வேலம்மாள் வித்யாலயா பருத்திப்பட்டு பள்ளியில் படிக்கிறேன். நான் இப்பொழுது என் குடும்பம் குடும்பத்தை பேசப் போகிறேன். பேசட்டுமா? நான், எங்க அம்மா, எங்கள் அப்பா ஒன்று இருக்கிறோம். நான் எங்கள் அப்பா கூட விளையாடுவேன்.
இல்ல இல்ல இரு இரு முடிச்சிரு முடிச்சு.
ஆனால் எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப வேலை செய்வாள். எல்லாரும் என் குடும்பத்தில் எல்லாரும் எனக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
செந்தமிழ் அருவியின் பெருங்குடி நான். பைந்தமிழ் பேச வாய்ப்பளித்தோர் அனைவருக்கும் பைந்தமிழ் வணக்கம் பகிர்கின்றேன். மேலும் தேசம் மீது நேசம் கொண்ட அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்று நான் இயற்கையின் காப்பாற்றுவோம் என்ற தலைப்பின் கீழ் சில கருத்துக்களை உங்களோடு பகிர வந்திருக்கிறேன். இப்பூமியானது உயிர் பெற்று நிலைத்திருப்பதற்கான அடித்தளமான காரணம் இயற்கை என்று கூறினால் அது மிகையாகாது. இவ்வியற்கையின் சிறப்பினை நோக்கி இப்பூமியானது கடல், ஆறுகள், குளங்குட்டைகள், சிற்றோடைகள், நீர்வீழ்ச்சிகள் என மூன்று பை நான்கு சதவீதமான நீர்ப்பரப்பினையும் மற்றும் காடுகள், மலைகள், வயல்வெளிகள், சோலைகள் என ஒன்று பை நான்கு சதவீதமான பகுதி தரைய பிரதேசத்தினையே கொண்டு அமைந்துள்ளது. இதனை இதனையெல்லாம் தவிர்த்து விலங்குகளையும் பறவைகளையும் பூச்சி புழுக்களையும் என அனைத்து உயிரினங்களையும் தனக்குள் அடக்கியுள்ளது இவ்வியற்கை. இவை அனைத்தையும் ஒன்றிணைத்தே நாம் இயற்கை என ஓர் பெயர் கொண்டு அழைக்கின்றோம். இத்தனை சிறப்பும் பெருமையும் வாய்ந்த இவ்வியற்கையை நாம் பல்வேறு வழிகளில் மாசுபடுத்தவும் தீங்கு விளைவித்தும் வளங்களை அழித்துக் கொண்டிருக்கிறோம் நாம். இதனை அனைத்திலிருந்து இயற்கையை காப்பாற்றுவது என்பது மிகப்பெரிய சாதனை என்பதையும் மனதில் வைத்துக் கொண்டு இது நம்முடைய முக்கிய கடமைகளில் ஒன்று என்பதை மனதில் வைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் நிகழ்விருக்கும் பல இன்னல்களிலிருந்து பாதுகாப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழ முடியும். எனவே இயற்கையை பாதுகாக்க அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு வழி வழிகளை கையாண்டாலும் இயற்கையை பாதுகாக்க ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். அதற்கு இயற்கையை பற்றிய இயற்கையை பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டும். மரம் மரம் என்பது இயற்கையின் மூச்சு என்று கூறலாம். காரணம், கடல், நீர், நிலம், காற்று ஆகிய இயற்கை வளங்களை பாதுகாக்கும் சக்தி வாய்ந்தது மரங்கள் என்று கூறலாம். அதனை அதற்காக மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு, எனவே ஒவ்வொருவரும் மரம் வளர்ப்பதில் ஆர்வம் செலுத்த வேண்டும். மேலும் காடுகள் அழிவதால் அதை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். இல்லையெனில் காடுகள் அழிப்ப அழிந்ததால் பெரிய மாற்றம் இவ்வுலகில் ஏற்பட வாய்ப்புண்டு. காகித பயன்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டும். தண்ணீரை தண்ணீரை அளவோடு பயன்படுத்த வேண்டும். மின்சாரம் வீணாவதை தடுக்க வேண்டும். அறையில் யாரும் இல்லை என்றால் ஆற்றல் ஆற்றல் பொத்தானை அணைக்க வேண்டும். இவை மட்டுமின்றி விலங்குகளை வேட்டையாடுவதை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். மேலும் மழைநீர் சேகரிப்பை பற்றிய விழிப்புணர்வை பரப்பி அதனை செயல்பட செயல்படுத்தவும் வேண்டும். மேலும் தனிப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவதை குறைத்து பொது போக்குவரத்தை பின்பற்ற வேண்டும். சிறிய தூரத்திற்கு சைக்கிள்கள், அதாவது மிதிவண்டிகளை பயன்படுத்த வேண்டும். தேவைக்கு ஏற்ப மட்டுமே இயற்கை வளம் பயன்படுத்த வேண்டும். இது போன்ற உள்ளுணர்வுகள் ஒவ்வொருவர் மனதிலும் இருந்தாலே பாதி இயற்கையை பாதுகாக்கலாம். ஆம், பாதி இயற்கையை பாதுகாக்கலாம். இயற்கை இரவிலின் இலை இணையில்லா ஓவியம் என்று என்று புரிந்த நாம் ஒவ்வொருவரும் தங்கள் பங்கினையை சேர்த்தால் வித்தியாசம் இவ்வுலகில் மிகப்பெரிய மாற்றமாக போற்றப்படும் என்று கூறி, காப்போம் இயற்கையை, சேர்ப்போம் ஆரோக்கியத்தை, அதனால் விடைபெறுவோம் வியாதிகளிலிருந்து என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெயர் ஆரூபா வைஷ்ணவி. நான் மூன்றாம் வகுப்பு பயிலுகிறேன். நான் இப்போது இயற்கை பாதுகாப்பு பற்றி சில கருத்துக்களை கூறுகிறேன். இயற்கை மிக அழகானது, அற்புதமானது, மனதிற்கு இன்பத்தை வழங்கக்கூடியது. அந்த இயற்கை நாம் பாதுகாக்கும் வழிமுறைகளை பற்றி காண்போம். இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு உயிரினங்களும் இயற்கையோடு இயைந்து வாழ்வினை மேற்கொள்கிறது. அந்த இயற்கை அந்த இயற்கையை சூழலை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒவ்வொருவரின் கடமையாகும். இயற்கை பல விதங்களில் மாசுபடுகிறது. மனிதர்களாகிய நாம் நம்முடைய சுய லாபத்திற்காக பல்வேறு விதங்களில் மாசுபடுகிறது. நீர்நிலைகளில் கழிவுப் பொருட்கள் கலக்குதல், குப்பைகள் நெகிழ்களோடு எரித்தல், நீ- நீர்நிலை இயற்கை பா இயற்கை பாதுகாப்பு பற்றி கூறுகிறேன். இய- நீர் நீர்நிலைகளில் கழிவுப் பொருட்கள் கலக்காமல் இருப்பது, குப்பைகள், எண்ணீர் ஆகியவற்றை சிக்கனமாக பயன்படுத்துவது, இயற்கை பாதுகாப்பு அறிந்து அவற்றை நம்முடைய அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு சிக்கனமா சிக்கனமாக இயற்கை வழங்கிடுவோம். நன்றி.
காலை வணக்கம். காலை வணக்கம் டீச்சர். நான் இப்போது தேர்ந்தெடு நான் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொகுப்பு சேவ் நேச்சர். இதை பற்றி சுருக்கமாக பார்த்துவிடலாம் ஒரு காட்சியில். ஒரு நாள் ஒரு அப்பாவும் பையனும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பா அப்பா எனக்கு நீங்க பேப்பர் பென்சில் வாங்கி தரீங்க, அதெல்லாம் எங்க போச்சு? உனக்கு நான் எப்ப சொன்ன வாங்கி தரேன்? அதாவது அன்னைக்கு சண்டே நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல, அப்போ மீனோட எலும்பு வாயில மாட்ட சொன்னா கேட்டனே, நீங்க சொல்லவே இல்லையே. நான் சொன்னவே இல்லடா, நீ எப்படி சொல்லல? இப்ப நான் என்ன சொன்னேன்? சொல்லல தானே சொன்னேன். நீ ஏதோ ஒண்ணு குழப்பற. சரி, நான் போய் ஒரு நோட் வாங்கிட்டு வரேன், இங்கே வெயிட் பண்ணு. உனக்கு பேப்பர் அருமையே தெரியல, நிறைய பேப்பர் நீ வேஸ்ட் பண்ணிட்டே இருக்க. அப்புறம் அப்பா கடைக்கு போனாரு. ஏங்க ஏங்க இந்த நோட் புக் எவ்வளவுங்க? இது பாத்தீங்கன்னா பத்து ரூபாய், இது பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். எது வேணும்? சரி, நான் ஐம்பது ரூபாய் எடுத்துறேன். நாங்க பில் போட்டுதாங்க. ஆ ஓகே, நாங்க போட்டுக்கிறோம். இந்தாங்க. சரி பாய், நான் போயிட்டு வரேன். அப்புறம் அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அப்பா அப்பா நோட் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ வாங்கிட்டு வந்துட்டேன். அப்பா நோட்டோட மகிமை ஏதோ சொன்னாரு, பேப்பரோட மகிமை அப்படின்னா என்னதான் இருக்கும்? அப்பா அப்பா என்னடா நோட்டோட மகிமை, சாரி பேப்பரோட மகிமை நீங்க அப்படின்னா என்னதுப்பா? அப்படின்னா ஒன்னும் இல்லை, நீ போ. ஏன் அப்படி சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசை, சொல்லுங்க. சரி நான் சொல்றேன் கேளு. அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் மரங்கள் வெட்டப்படுதுடா. அமேசான் ஃபாரஸ்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வராங்க, எல்லாம் இந்த பேப்பருக்காக தான். அப்ப இதுக்கு ஒரு தீர்வே இல்லையாப்பா? இது ஒரே தீர்வு தானே இருக்கு. ஈகோ பென்சில் ஈகோ பேப்பர் நம்ம யூஸ் பண்ணலாம்ல. ஈகோ போகோ அப்படின்னு என்னதுப்பா? அப்படின்னா ஒண்ணும் இல்லடா, ஈகோ ஃப்ரெண்ட்லின்றது நம்ம நேச்சரோட ஒத்து போறது, நேச்சருக்கு எதிராக இருக்காது, அதான் ஈகோ ஃப்ரெண்ட்லி. ஓகேப்பா, அப்ப நம்ம மரங்கள் எப்படி நடந்தது ஈஸியா? நான் உனக்கு விளக்கமா புரிய வைக்கிறேன், என் கூட வண்டியில வா. அப்புறம் ரெண்டு பேரும் கடைக்கு போனாங்க. அண்ணே அண்ணே எனக்கு ரெண்டு மரம் கொடு. மரம் எப்படியா கிடைக்கும்? மரம் பண்ண சாரி, எனக்கு பாத்தீங்கன்னா செடி கொடுங்க, ரெண்டு மூணு செடி, அதுவும் பழம் காய்க்கிற செடியா கொடுங்க. நம்ம அப்பா இந்த லூசா கடைக்கு கூட்டு வந்து அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், எதோ வாங்கி தர்றாரு. இந்தாங்க, நீங்க கேட்டது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மரத்தை எடுத்துட்டு போய் நம்ம கிட்ட மூணு தொட்டி இருந்துச்சுல, அந்த தொட்டியில வைக்கலாமா? ஆ ஓகேப்பா, வாங்க போலாம். அப்புறம் அவங்க சேர்ந்து அதுல அ- அப்புறம் அவங்க சேர்ந்து அந்த மூணு செடியை வச்சுட்டாங்க. இப்ப என்னப்பா பண்ணணும்? இப்ப இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்து. இப்ப என்ன பண்ணணும்? இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு வரலாம் வா. ரெண்டு மாதங்களுக்கு பிறகு அப்பா இந்த செடி நல்லா பெருசா வளர்ந்துருச்சு, இப்ப என்ன பண்ணலாம்? அதை எடுத்துட்டு கிரவுண்டுக்கு போலாம் வா. இவருக்கு உண்மையாவே பைத்தியம் முட்டிருச்சான்னு நாங்க கிரவுண்டுக்கு எடுத்துட்டு போக சொல்றாரு. இப்போ செடியை வாங்க சொல்றாரு, அதை வாங்க சொல்றாரு, இதை வாங்க சொல்றாரு, ஒண்ணுமே புரியலையே. நான் சொல்றதை மட்டும் நீ கேளு போதும். அப்புறம் அவங்க செடியை எடுத்துட்டு போய் வச்சாங்க. கிரவுண்டுக்கும் வந்தாச்சு, செடியை வச்சாச்சு, இப்ப என்ன பண்ணணும்? இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வரலாம். அட என்ன பண்ணீங்க, திருப்பி திருப்பி இதை சொல்லிட்டு இருக்கீங்க? உனக்கு இன்னுமா புரியல இந்த செடியை நான் எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்னு? புரியலையே. உனக்கு நான் சஸ்பென்ஸ் தரேன், இன்னும் ஒன் மந்த் கழிச்சு, அதுல ஒன் வீக் கழிச்சு வந்து பார்க்கலாமா? அந்த செடி மூணுமே பெருசா மரமா மாறிடுச்சு. அப்புறம் அப்பாவும் பிள்ளையும் பாத்தீங்கன்னா அந்த சைடு வரத்துல பார்த்தாங்க அந்த மரத்தை. அந்த பையன் கேக்குறான் அப்பா கிட்ட, அப்பா இது என்னப்பா இவ்வளவு பெரிய மரமா வந்துச்சு? ஆமாடா, நான் அப்பயே சொன்னல. அப்பா அது என்னப்பா குச்சி குச்சியா மரத்துல இருக்கு? அது பறவைங்க கூடு கட்டிருக்கா. எதுக்கு கூடு கட்டுங்க? அது கூடு கட்டி இறப்பை கொத்தையடா. சரி, அது நம்ம பழத்துல சாப்பிடுப்பா, சாப்பிட்டு போட்டோம். அது எதுக்கு பழத்தை சாப்பிடுது? அது வாயில பசிக்குது, அது சாப்பிடுது. அதுக்கு என்ன சொல்ல வர? அப்பா அது கொட்டையை முழுங்குது, அது ஒண்ணும் ஆகாதா? கொட்டையை முழுங்குதா? நான் அதுக்கு ஒரு உனக்கு விளக்கம் சொல்றேன், கொண்டாலும் இரு. சீ, அது டாய்லெட் போயிடுச்சு. வே. அது என்ன வேலை சொல்ற? அது வயிற்றுல அது ஃபர்டிலைஸ் ஆகி இன்னொரு இடத்துல போய் மரமா வளரும்டா. ஓ, அப்ப இதுதான் இந்த மரத்தை வளர்க்க சொன்னீங்களா? நான் தான் நான் தான் ரெண்டு ச- விதை கொண்டு வந்திருக்கேன், அதே போடலாமா? எடுத்துட்டு வா, போடலாம். அப்புறம் அவங்க விதைய வச்சுட்டோம்னா நிறைய மர- நிறைய நிறைய பறவைகள் அந்த இடத்துக்கு வந்துச்சு. வந்து வீடு கட்டி அதுக்கு நிறைய கழிக்க மலம் கழிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால அந்த கிரவுண்ட் காலியா இருந்த கிரவுண்டு ஃபுல்லா செடி மரம் கொடி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த இடத்துல சுத்தமான காற்று மட்டும் தான் வந்துச்சு. சோ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம கண்டிப்பா நேச்சரை காப்பாத்தணும், நம்ம அதை கைவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் சர்வேஸ்வரன். நான் இங்கு இணையம் அதன் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி பேச வந்துள்ளேன். இணையம் என்பது ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட கணினிகள் மற்றும் சாதனங்களின் உலகளாவிய வலையமைப்பு ஆகும். இது தகவல் மற்றும் தகவல் பரிமாற்றத்தை செயல்படுத்துகிறது. இது நம் வேலை மற்றும் தொடர்பு கொள்ளும் விதத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி உள்ளது மற்றும் தவிர்க்க முடியாத பகுதியாக மாறியுள்ளது. இணையம் பல நன்மைகளை கொண்டிருந்தாலும் சில தீமைகளுக்கு வழிவகுக்கிறது. இணையம் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு கல்வியை அணுகும்படி மாற்றியுள்ளது.
லொக்கேஷனா பேனர் பேக் சைடில்
ஆன்லைன் படிப்புகள், கல்வி வீடியோக்கள் மற்றும் டுட்டோரியல்கள் பரவலாக கிடைக்கின்றன.
லைன் லைன் வருமானு பாருங்க. இல்லை அப்படின்னா இல்லை அவர் அவர் பழனி சாரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மக்கள் எங்கிருந்தும் புதிய திறன்களையும் வளர்த்துக் கொள்ள உதவுகிறது.
அதான் க- கை கட்டி நிற்கிறாருல.
மக்கள் தங்கள் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் ஒருவரை ஒருவர் இணைப்பதை இணையம் எளிதாக்கியுள்ளது. ஊடக தளங்கள் மற்றும் செய்தியிடல் பயன்பாடுகள் ஆகியவை மக்கள் தொலைதூரத்தில் வசிக்கும் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. இணையம் செய்தியிடல் மற்றும் சுய வெளிப்பாடு மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றிற்காக ஒரு தளத்தை வழங்குகின்றது. வலைப்பதிவுகள், வீடியோக்கள் மற்றும் சமூக ஊடக தளங்கள் மூலம் மக்கள் தங்கள் யோசனைகளையும் படைப்பாற்றல் படைப்பாற்றலையும் உலகத்துடன் பகிர்ந்து கொள்ள ஒரு தளத்தை வழங்குகின்றது. இணையம் பல தொழில்களில் வாடிக்கையாளர் சேவையை மேம்படுத்தியுள்ளது. வாடிக்கையாளர் சேவை மன்றங்கள் மற்றும் மின்னஞ்சல் ஆதரவு ஆகியவை வாடிக்கையாளர்கள் தங்கள் கேள்விகளுக்கும் கவலைகளுக்கும் உதவி பெறுவதை எளிதாக்கியுள்ளது. இணையம் பல தொழில்களை மேம்படுத்தியுள்ளது. எடுத்துக்காட்டாக ஆன்லைன் சந்தைகள் விற்பவரையும் வாங்குபவரையும் இணைப்பதை எளிதாக்கியுள்ளது. மேலும் ஆன்லைன் வங்கி மற்றும் ஷாப்பிங் மூலம் மக்கள் எங்கிருந்தும் பரிவர்த்தனைகளை முடிக்க உதவுகிறது. இ காமர்ஸ் மற்றும் ஆன்லைன் மார்க்கெட்டிங் போன்ற பல வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. தொலைதூரத்தில் வசிக்கும் கிராம மக்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகரித்துள்ளது. மக்கள் தங்கள் சொந்த தொழிலை தொடங்குவதை எளிதாக்கியுள்ளது. இணையம் பொருளாதார வளர்ச்சியில் பங்களித்துள்ளது. இசை, திரைப்படங்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், விளையாட்டிற்கான அணுகலை வழங்கும் இணையம் பொழுதுபோக்கிற்கான பரந்த ஆதாரமாக விளங்குகிறது. மக்கள் தங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சியை எந்நேரத்திலும் எங்கும் பார்க்க முடியும். இது போன்ற பல நன்மைகளை கொண்ட இணையம் சில தீமைகளுக்கும் வழிவகுக்கிறது. சைபர் குற்றவாளிகள் தனிப்பட்ட தகவல் திருடவும், மோசடி செய்யவும், சட்டவிரோத செயல்களை செய்யவும் இணையத்தை பயன்படுத்துகின்றனர். இணையம் அடிமையாக்கலாம். ஒருவர் ஆன்லைனில் நேரம் செலவழிக்கலாம், ஊடக தளங்களை உலாவலாம். இது அவரின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். இணையம் அடையாள திருட்டு, பின்தொடர்தல் மற்றும் பிற வகையான சைபர் கிரைம் தடைகளுக்கு வழிவகுக்கிறது. தவறான மக்கள் தவறான தகவல்களை பரப்பவும் பொய்யான செய்திகளை பரப்புவதை இணையம் எளிதாக்கியுள்ளது. எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வெளியிடும் நீல ஒளி தூக்க முறைகளை சீர்குலைத்து தூக்க கோளாறுகள் மற்றும் பிற வகையான உடல்நல பிரச்சனைகளை வழிவகுக்கும். எனவே நாம் இணையத்தை சரியான வழியில் பயன்படுத்தி அதன் இணையம் சிலருக்கு நன்மையாக இருக்கலாம், சிலருக்கு தீமையாக இருக்கலாம். அது முற்றிலும் தனிநபர் மற்றும் அதன் அதை அவர் எவ்வாறு பயன்படுத்துகிறார் என்பதை சாரும்.
பயனர் அதை பயனுடைய விஷயங்களுக்கும் அறிவை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தினால் அது அவருக்கு நன்மை தரும். பயனர் அதை பயனற்ற விஷயங்களுக்கும் பயன்படுத்தினால் அது அவருக்கு பாதகமாக அமையும். இணையத்தின் செயலா சரியான பயன்பாடு ஒருவரின் வாழ்க்கையை மேம்படுத்தும். தவறான பயன்பாடு ஒருவரின் வாழ்க்கையை பேரழிவாக மாற்றும். எனவே நாம் இணையத்தை சரியான வழியில் பயன்படுத்தி அதன் நன்மைகளை அடைவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் ரிஷிச்சரன். நான் இங்கு இயற்கை பாதுகாப்பு பற்றி பேச வந்துள்ளேன். இந்த இயற்கையானது, இந்த பூலோகமானது இயற்கையின் கொடைகளால் நிறைந்துள்ளது. அதன் கூட சேர்ந்து வாழும்படியாகவே மனிதர்கள் படைக்கப்பட்டுள்ளனர். உண்ணும் உணவிலிருந்து அருந்துகின்ற குடிநீர் வரை இயற்கை மனித வாழ்க்கையில் மிக முக்கியமாக இடத்தை வகிக்கின்றது. ஆனால் அண்மை காலமாக இயற்கை பல அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ள. இதை கட்டுப்படுத்த வேண்டுமாயின் நாம் முதலில் இயற்கையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பூலோகத்தில் பரந்து விரிந்த நிலப்பரப்புகள், அதன் நான்கு புறமும் சூழப்பட்டுள்ள கடல்கள் மற்றும் பச்சை பசேல் காடுகளையும் எழில் கொஞ்சும் நீர்வீழ்ச்சியையும் மற்றும் ஓடும் அருவியையும் வளங்களாக கொண்டு அமைந்துள்ளது. இந்த இயற்கையில் நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம் போன்றவை வளங்களாக கொண்டு அமைந்துள்ளது. ரப்பர், பிளாஸ்டிக் புடைக்கும் போதோ அல்லது இழுக்கும் போதோ எரிக்கும் போதோ மண் வளம் குறைகிறது மற்றும் ரசாயன கிருமி நாசினிகளை பயன்படுத்தும் போது மண் வளம் குறைகிறது. நீரானது மனித வாழ்க்கையில் மிக முக்கியமாக இடத்தை வகிக்கின்றது. அதன் மீது குப்பை கூளங்கள் மற்றும் தொழிற்சாலை தொழிற்சாலை கழிவுகளை கொட்டுவதால் நீர்நிலை மாசடைகிறது. ஆழ்துளை கிணறுகளை தோண்டும் போது தோண்டி அதன் நிலத்தடி நீரை உரியும் போது நீரானது மாசடைகிறது. காற்றானது மனித வாழ்க்கையில் மிக முக்கியமாக இடத்தை வகிக்கின்றது. ஏனென்றால் எந்த ஒரு மனிதனாலும் சுவாசிக்காமல் இருக்க முடியாது. காற்று புகையாலும் மற்றும் நச்சு வாயுக்களாலும் கலக்கும் போது காற்று மாசடைகிறது. இந்த இயற்கையை பாதுகாப்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய தலையாய கடமை. நீரானது தேவையான அளவில் பயன்படுத்த வேண்டும். இயற்கையை தேவையான அளவில் பயன்படுத்த பல சட்ட திட்டங்கள் அமைந்துள்ளது. மரங்களை வெட்டுவதை தவிர்த்துவிட்டு நம்மளால் முடிந்த அளவு மரத்தை நட வேண்டும். நமக்கு தேவையான அளவு இயற்கையை பயன்படுத்தி நாங்கள் எதிர்கால சந்த சந்ததியினருக்கும் பயன்படுமாறு பாதுகாத்து வைக்க வேண்டும். நன்றி.
எனது எழுபத்தைந்தாம் குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் அவையில் என் பேச்சை ரசிக்க வந்தவங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். உயிருக்கு ஆதாரம் காற்று, ஏராளமான நீர், சூரிய ஒளி. எண்ணற்ற தந்த என் இயற்கை அன்னையே, உன்னை வணங்கி துவங்குகிறேன் என் உரையை. மாமலை போற்றிடும் மாமலை போற்றிடும், திங்களை போற்றிடும் திங்களை போற்றிடும், ஞாயிறை போற்றிடும் ஞாயிறை போற்றிடும் என்று இளங்கோவடிகள் சொல்வது போல நாமும் இயற்கையை காப்போம். ஐயா, மரத்தை வெட்டி விட்டு ஆக்சிஜன் நிரப்பிகளை வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்தீர்களே, நியாயமா? அம்மா, நம் இந்திய தாய்நாட்டில் இல்லாத மருத்துவ குடிகளே இல்லை. ஆனால் புட்டியில் அடைத்து உள்ள ஆங்கில மாத்திரைகளை தினமும் உண்கிறோமே, நியாயமா? சிறுமார்களே, சிறுவீர்களே, பிளாஸ்டிக் பாட்டிலில் இருக்கும் குளிர்பானங்களை குடித்துவிட்டு மண்ணில் வீசுகின்றதால் மண் சேதமடைகின்றதே, இது நியாயமா? முடிவுரை. அப்துல் கலாம் ஐயா சொல்வதை போல, வீட்டில் கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, வீட்டில் மரம் வளர்த்தேன் ஆனால் எல்லா கிளிகளும் வந்துவிட்டது. அதுபோல் நாமும் மரத்தை வளர்த்து இயற்கையை காப்போம். நன்றி.
அவையில் அமர்ந்திருக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நான் இங்க எதற்கு வந்திருக்கேன்னு யாருக்காச்சும் தெரியுமா? தெரியலன்னா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னோட தலைப்பானது the best obstacles and solutions. அதை பத்தி தான் தமிழ்ல சொல்ல வந்திருக்கேன். சரி, தடைகள்னா என்ன? என்னதான் தடைகள்? நம்ம அம்மா கேட்டீங்கன்னா எதுதான் சமைக்கிறது, எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்க, எனக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தா எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுடா, முடியலடா, விடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாவை கேட்டா இப்பதான்டா வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கேன், ஏன்டா உயிரை வாங்குற, கொஞ்ச நேரம் என்ன ரெஸ்ட் எடுக்க விடுறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம சின்ன பசங்களை கேட்டோம்னா, அண்ணா புக்கெல்லாம் சுமந்துக்கிட்டு டெய்லியும் பேக்கை தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கும் டியூஷனுக்கும் போயிட்டு போயிட்டு வரோம், என்னால முடியலனா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பசங்க, ஏன் என் ஜேஇல இருந்து நீட்டு படிக்கிறவங்க கூட இதே தான் சொல்லுவாங்க. சரி விடுங்க, இத்தனை தடைகள் இருந்தும் இதுக்கான ஒரே சொல்யூஷன் இருக்கு. அப்புறம் இந்த தடைக்கான காரணமும் ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னு சொல்றதுக்கு தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம் எண்ணம். எண்ணமா எண்ணத்துல எப்படி அப்படி ஒரு மாற்றம், குழப்பம், அது எப்படி நமக்கு தடையா மாறுச்சு அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்வி வந்ததுன்னா என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு சின்ன பையனுக்கு பாத்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸாம்னா நாளைக்கு தானே எக்ஸாம், பொறுமையா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆறு வரைக்கும் ஜாலியா உட்காந்துருப்பான், சாப்பிடுவான், படிக்காம சுத்திட்டு இருப்பான். கரெக்டா எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் படிக்க ஆரம்பிப்பான். அதுவும் படிப்பான் பாருங்க, யாராலுமே அப்படிலாம் படிக்க முடியாது. விழுந்து விழுந்து படிப்பான். படிக்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு பயம் வரும். அடுத்த நாள் போயிட்டு ஏதோ குப்பை கூடையில கொட்டின குப்பை மாதிரி எக்ஸாம்ல எல்லாத்தையும் எழுதிட்டு வருவான். பார்த்தா அது எந்த கொஸ்டினும் தெரியாது, எந்த ஆன்சருமே தெரியாது. எழுதிட்டு ஜாலியா வருவோம். ஆன்சர் பேப்பர்ல பார்த்தா எழுதுனது பாதி இருக்காது, எழுதுனது என்னன்னு புரியாது. ஆனா ஏதோ ஒண்ணு மார்க் ஷீட்ல மட்டும் எப்படியாவது மார்க் வந்துடும். சரி, நாம எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி எப்பவுமே இவ்வளவு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு லேட்டா படிக்கிறோமே, கொஞ்சம் சீக்கிரமா படிக்க ஆரம்பிச்சா என்னதான் குறை? அது என்ன எல்லாம் எப்ப பார்த்தாலும் டைம் இருக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டைம் வேஸ்ட் பண்றதுலயே இருக்கீங்க. அந்த டைமை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டாதான் என்னவா? ஏன் இப்ப வந்து எப்படின்னா, இப்ப ஸ்டார்டிங்ல இருந்து படிச்சா தலைவலியே இல்லையே நம்மளுக்கு. எதுக்கு நைட்டு ஃபுல்லா உட்காந்துக்கிட்டு அலாம் வச்சுக்கிட்டு சீக்கிரம் காலையில எழுந்திரிச்சிட்டு இப்பெல்லாம் எதுக்கு படிக்கணும்? காலையில இருந்து படிச்சாலே நாம சீக்கிரமா நல்லாவே படிச்சுட்டு போயிடலாமே. இப்படி படிச்சா இப்படி படிச்சா நம்மளுக்கு மார்க்கும் கிடைக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதாவது சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம எண்ணத்துல இருக்க அந்த கம்ஃபர்ட்னஸ், கம்ஃபர்ட்னஸ்னா இப்ப இன்னும் டைம் இருக்கே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு படிச்சுக்கலாம், என்னதான் பிரச்சனை அப்படின்னு ஒரு எண்ணம் அது நம்மளுக்குள்ள வந்துருச்சுனாலே போதும், அசதி, சோர்வு, தூக்கம் எல்லாம் வந்துடும். அது வர விடாம இப்ப படிக்கிறது தானே நாம படிப்பு அப்படின்னு நினைச்சிட்டு படிச்சோம்னு வச்சுக்கோங்க, ஜாலியா தலைவலியே இல்லாம நிம்மதியா படிச்சுட்டு போகலாம். அதை விட்டுட்டு டைம் இருக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல உட்காந்து படிக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையும். வீட்டுல திட்டு, டியூஷன் போனா டியூஷன்ல திட்டு, எல்லா இடத்துலயும் திட்டு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம உசேன் போல்ட் எடுத்துக்கோங்க, அவர் வந்து நிறைய தடைகளை ஃபேஸ் பண்ணிருப்பாரு. அந்த தடையெல்லாம் உடைக்காம ஒண்ணும் அவர் வந்து நம்ம இந்த சீக்கிரமா ஓடி தடைகளத்துல ஒண்ணும் ஜெயிச்சிருக்க மாட்டார். அதே மாதிரி அறிவியல் மேதையான நம்ம அப்துல் கலாம் ஐயா, அவர் மட்டும் என்ன தடைகளை ஃபேஸ் பண்ணாம இருந்திருப்பாரு. அத்தனை தடைகளையும் தாண்டி தான் அவர் விண்ணிலையும் சரி மண்ணிலையும் சரி ஒரு பெரிய அறிவியல் மேதையா வந்து நம்ம முன்னாடி நிற்கிறார். நம்மளுக்கு லைட் எங்க இருக்கு கிடைக்கும் தெரியுமா? பல்புல இருந்து. பல்புல இருந்து கிடைக்கிற லைட் யார் நம்மளுக்கு கொடுத்தா? தாமஸ் அல்வா எடிசன். ஆயிரம் வாட்டி ஃபெயில் ஆகி தான் ஒரு பல்பை ரெடி பண்ணாரு. அவரே அத்தனை வாட்டி முயற்சி பண்ணி தன் எண்ணத்தை கண்டிப்பா நான் இதை முயற்சி செஞ்சு இப்ப ஜெயிச்சே காட்டுவேன்டா அப்படின்னு சொல்லி அவர் பல்பை கண்டுபிடிக்கும் போது ஜஸ்ட் ஒரு கொஞ்ச நாள் படிச்சு நம்மளால மார்க் எடுக்க முடியாதா? அதாவது இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, தடைகள் தான் நம்ம வெற்றிக்கான படிக்கற்களா வச்சுக்கிட்டு நாம முன்னேறி முன்னேறி கடைசியில சக்சஸ் என்ற அந்த பூக்களை நாம பறிக்கணும். Thank you.